நீ எப்போதும் பிறருக்காக சிந்திக்கிறாய், பிறருக்காகவே தவிக்கிறாய், பிறருக்காகவே பிரார்த்திக்கிறாய். அதனால்தான் உன் மனதின் ஒலி என் கோவிலில் கேட்கிறது. இந்த உலகம் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் உன் இதயத்தின் நற்பண்புகள் அதை கூட மிருதுவாக்கும். நீ இப்படியே இரு பிள்ளையே, நான் என்றும் உன்னோடு இருப்பேன். உன் இதயத்திலேயே வசிப்பேன். மற்றவர்கள் ஓடும் வேகத்தை பார்த்து உன் பாதையை சந்தேகிக்காதே. இந்த வழியில் நீ எந்த காரணமுமின்றி பயணிக்கவில்லை. உன் வேகம் மெதுவாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு அடியிலும் நீ வளர்கிறாய், வலிமை பெறுகிறாய். மற்றவர்கள் ஓடி கடந்த தூரத்தை நீ நடந்தே அடைய முடியும். நம்பிக்கை இருந்தாலே போதும் பிள்ளையே, எதுவும் சாத்தியமாகும். அனைத்தையும் நீயே கவனிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீ உன்னையே மறந்து போகிறாய். ஆனால் உண்மையில் சுமைகளை நீ தனியாக சுமக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கண்களில் தெரியும் அழுத்தம், உன் உள்ளத்தில் இருக்கும் பாரம் எனக்கு தெரியும் பிள்ளையே. கவலைப்படாதே, நீ தொடர்ந்து முயற்சி செய். உன் அப்பன் ஈசன் நான் உன்னை